இந்த மரம் மகிழம்பு மரம்.
வந்தேன்.
ஒரு மகத்துவமான பல ஆண்டுகளை கடந்த இந்த மகிழ மரம்
ஆமாம். சரி, போட்டுருமா.
manjakkollai Jamia மஸ்ஜித் பழைய பள்ளிவாசலில் இந்த மரம் அமைஞ்சிருக்குது.
வரேன்.
இந்த மரத்தை பார்த்தாவே கம்பீரமான தோட்டத்தில் காட்சியளிக்கும்.
இல்லை, மரத்துக்கு தான் ஆமாம்.
இதனுடைய பூக்கள் இந்த குளத்துல விழுந்து இந்த குளமே மனம் வீசக்கூடிய ஒரு அற்புதமான மகிழ மரம். இந்த மகிழ மரத்துக்குரிய நிழல்ல படுத்தோம்னா எப்பேற்பட்ட தூக்கம் வராதவங்களுக்கும் அற்புதமான தூக்கம் வந்துடும். இந்த சலசலப்பும் காற்றும் அதோடைய மனமும் நம்மளை மயக்க வைக்கக்கூடிய அளவுக்கு உள்ள அற்புதமான இந்த மகிழ மரம். இதுடைய இலை, பூ, காய், கனி என அனைத்தும் மருத்துவமனை உங்களுக்கு தெரியும். இந்த மரத்துக்கு என்ன இப்போ அப்படி என்று கேட்டால், ஒரு மரத்துக்கு பெரிய சோதனை வந்துருச்சு. இது போன்ற புழு பூச்சிகளால் அந்த மரம் தாக்கப்பட்டு அதோடைய சத்துக்கள்லாம் உறிஞ்சி அரிசி கொட்டி இந்த மரம் அழிவை நோக்கி போகக்கூடிய சூழ்நிலை உருவாயிடுச்சு. இந்த மரத்தை இந்த நிலைமைக்கு ஆளாக்கிய இந்த புழு இதுதான். இதை மக்களும் கவனித்தாங்க, நிர்வாகமும் இதை கவனித்து அந்த புழு பூச்சிகளை அகற்றி அந்த மரத்தை சுத்தம் செய்து அதுக்கு தேவையான மருந்துகளை வைத்து அதுக்கு சுற்றி கட்டை போட்டு பராமரிக்கப்பட்டு வருகிறது. எத்தனையோ மகிழ மரங்கள் இருந்தாலும் இது போன்ற ஒரு பழமையான ஒரு பெரிய மகிழ மரத்தை நாம் நம் நாகை மாவட்டத்திலே எங்கும் பார்க்க முடியாது. அப்படி பார்த்துருந்தா சொல்லுங்க. புதிய மரக்கன்றுகளை நடுவோம், பழமையான மரங்களை பாதுகாப்போம்.